அம்மா இந்தாங்கம்மா மெழுகுவத்தி.
ம் தா.
அம்மா இந்தாங்கம்மா மெழுகுவத்தி.
ஹா, இப்பதானே ஒரு மெழுகுவத்தி கொண்டு வந்து கொடுத்த, திரும்ப ஒன்னு எடுத்துட்டு வர.
அம்மா நான் இப்பதாம்மா வரேன்.
சரியான பயந்தாங்கோலியா இருக்கீங்களே.
மது எங்க இருப்பா? அவளை பயமூர்த்தி ஆக்கணுமே. ஆ? ஆ? ஆ!
ஏய் கையேட்ரி, ஏய் கையேட்ரி, ஏய் சி கையெடு.
அம்மா என்னாச்சுமா?
ஏய் ஏய் ஏய், ஏதோ ஒரு உருவம் பார்த்தடி, பயமா இருக்குடி. வாடி மேல போயிடலாம்.
என்னம்மா சொல்றீங்க?
ஏய் உண்மையிலே ஒரு உருவம் பார்த்தடி.
நான் அப்பயே சொன்னேன்லம்மா.
ஆ ஆ, ஏய் இங்க ஏதோ ஒரு பேய் இருக்குடி.
வாங்கம்மா மேல போயிடலாம்.
சீக்கிரம் வா,
வாங்கம்மா போலாம்
சீக்கிரம் வா, போயிடலாம் போயிடலாம்.
போலாம் போலாம் வாங்கம்மா, சீக்கிரம் வாங்கம்மா. சீக்கிரம் வாங்கம்மா.
ம். ம். மது மது மது, உள்ள என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சித்தப்பா, கீழே ஒரு உருவம் இருந்து எங்களை பயமுறுத்துச்சு சித்தப்பா. அதான் மேல வந்து ஒளிஞ்சிட்டு இருக்கோம். பயமா இருக்கு சித்தப்பா.
அப்படியா? ஓம் கன்னிமூல கணபதி பகவானே சரணமையப்பா. இந்த விபூதி வச்சுக்கோங்க, ஐயப்பனோட விபூதி. எந்த பேய் காத்தும் உங்களை ஒன்றும் பண்ணாது.
சரி சித்தப்பா.
ஆமா, உன் தங்கச்சி எங்க?
மாடியில பயந்து ஒளிஞ்சிட்டு இருக்கா சித்தப்பா.
இந்தா இந்த விபூதி அவளுக்கும் வச்சு விடு.
ம்.
ஆ அண்ணா, நேற்று நைட்டே வந்துட்டேண்ணா.
டேய் தம்பி, எப்போ வந்த?
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்ண்ணா.
என்ன சொல்லுப்பா?
இதானா நடந்தது.
அவ சொல்றத உண்மை நம்பிட்டீங்களா? அவ உங்களை நல்லா ஏமாத்திட்டா. அவளை என்ன பண்ற பாருங்க. இன்னும் தூங்கிட்டு தான் இருக்கியா? உன் வாழ்த்தனத்துக்கு ஒரு அளவே இல்லையா?
ஆ, நானே நேத்து நைட்டு ஒரு உருவத்தை பார்த்து பயந்து அழுதுட்டு இருக்கேம்மா.
என்னடி சொல்ற?
மா, நான் பொய் சொல்லலம்மா, உண்மைதாம்மா சொல்றேன். நேத்து நைட்டு ஏதோ ஒண்ணு, நேத்து ஏதோ ஒண்ணு.
ஏதோ ஒண்ணுன்னா பேயா வந்துச்சு.
ஆமாம்மா, உங்களுக்கு சந்தேகம் வந்தா வர்ஷா கிட்டே ஜான்சி கிட்டே கேட்டு பாருங்கம்மா.
ஆமா ஆண்டி, மது சொன்னதெல்லாம் உண்மைதான். நேற்று நைட்டு ஏதோ ஒன்று வந்து பயமுறுத்துச்சு.
என்னடி உளறீங்க?
அம்மா, நாங்க ஒன்றும் வளரலம்மா. பெருசா ஒரு பொண்ணோட உருவம் வந்து எங்களை பயமுறுத்துச்சு.
என்னடி குழப்புறீங்க?
ஏமா, பசங்க ஏதோ பார்த்து பயந்துருக்காங்க, தம்பி கூட சொல்றான். அப்புறம் எதுக்கு அவங்கள்ட்ட பேசிக்கிட்டு? அவங்களை சுத்தி போடு.
சரிங்க, நான் பாத்துக்கிறேங்க.
நீ வாடா.
இதோ வரேண்ணே.
வாங்கடி போலாம்.
சரிங்கம்மா.
அப்புறம் நீ எத்தனை மணிக்கு வந்த?
நான் நைட் நான் வரும்போது மணி 11 மேலே இருக்குண்ணா.
Hello,
Hi Madhu, how are you? Yeah,
I am fine. யார் அது?
ஏய், நான் பிரியா பேசுறேன்டி.
ஐயோ, எப்படி இருக்க? உன்னை பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு.
ஆமாண்டி, உன் கல்யாணத்துக்குலாம் சொல்ல மாட்டியா?
சாரிப்பா, உன் நம்பர் என்கிட்ட இல்ல, அதான் சொல்ல முடியல. ஆமா, இப்போ உன் வீடு எங்க இருக்கு?
என் வீடு அண்ணா நகர்ல இருக்கு.
ஏய், அவன் ஃப்ரெண்டு அமெரிக்காலேருந்து வந்திருக்காளாம். பார்த்து 5 வருஷம் ஆச்சான். அவன் வீட்டுக்கு போய் பத்திரிக்கை வைக்க போறா. அவள் தானே?
அதெல்லாம் கல்யாணத்துல பாத்துக்கலாம். இப்ப அவ போக வேண்டாம்.
நான் போவேன்.
போக கூடாதுரி.
இல்ல, நான் போவேன்.
நீ போக கூடாதுரி.
நான் போவேன்.
ஏய் நிறுத்துக்கிட்டியே, சண்டை ஆரம்பிச்சிட்டிங்களா?
அண்ணே ஒரு நிமிஷம்ண்ணே. உனக்கு என்னம்மா, உன் ஃப்ரெண்டுக்கு பத்திரிகை கொடுக்கணும், அவ்வளோதானம்மா?
ம்.
இருமா, என் பொண்ணு அஞ்சலிக்கு நான் ஃபோன் பண்ணுறேன். வீட்டில் 1க்கு 5 பத்திரிக்கை இருக்கு, அவ கொண்டு போய் கொடுப்பா.
ஆ சொல்லுங்கப்பா.
ஏய் அஞ்சலி, எப்படிடி இருக்க? நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேன் மது. நீ ஏங்க, நான் ஆறு அடிச்சுனே இருக்கேன், நீங்கள் பாட்டு போயினே இருக்கீங்க. ஏங்க, நான் பேசிட்டே இருக்கேன், நீங்கள் கம்முனே இருக்கீங்க. உங்களை எங்கேயோ எங்கே பார்த்தேன். நீங்கள் என் அக்காவோட ஃப்ரெண்டு பிரியா தானே?
ம்,
ஏங்க, உங்களை தேடி தாங்க உங்கள் வீட்டுக்கு போயிட்டுருக்கேன்.
அப்படியா? நானும் எங்க அப்பா அம்மாவும் ஃபங்க்ஷனுக்கு வந்தோம். வெளியே வந்தோம். வந்த இடத்துல அப்பாக்கு கால் நடக்க முடியாம பக்கத்துல இருக்க வீட்டில் உட்காந்துட்டு இருக்காரு.
ஆண்டி என்னாச்சு ஆண்டி?
ஃபங்க்ஷனுக்கு வந்தம்மா, அப்பாவுக்கு கால் நடக்க முடியலம்மா. அவரால் நடந்து போக முடியலம்மா. பக்கத்துல வண்டி கூட எதுவும் இல்லைம்மா. அதனால எல்லாரும் இங்கேயே உட்காந்துட்டோம்மா. அப்பாவை பாரும்மா.
அங்கிள் கால் என்னாச்சு அங்கிள்?
இல்லம்மா, என்னால முடியலம்மா, நடக்க முடியலம்மா.
இருங்க அங்கிள், நான் போய் டாக்டரை கூப்பிட்டு வரேன்.
ஆமாம்மா.
இந்த வீடு தான் டாக்டர்.
இந்த வீடாம்மா?
ஆமாங்க.
எங்க போறீங்க?
இந்த வீட்டுக்குள்ள.
இந்த வீட்டுக்குள்ளயா? ஏமா இதுவே பேய் வீடு, அறிவில்ல, கிளம்புங்க.
என்னது பேய் வீடா?
டாக்டர் வாங்க டாக்டர்.
நான் வரல, நான் கிளம்புறேம்மா.
ஆட்டோக்கார் போய் சொல்றாரு, வாங்க doctor please.
இல்ல நான் கிளம்புறேன்.
Doctor doctor please வாங்க டாக்டர்.
ஏம்மா நீ என்ன பைத்தியக்காரியாம்மா? நீ சீக்கிரம் போயா, போயா போ.
டாக்டர் டாக்டர் ப்ளீஸ் வாங்க டாக்டர். டாக்டர். அச்சோ, டாக்டர் போயிட்டாரே.
என்ன பண்ணிட்டு இருக்க? ஏன் அழுவுற?
அக்காவோட ஃப்ரெண்டு பிரியா இல்லை மாமா, கல்யாண பத்திரிக்கை கொடுக்க சொன்னான். பத்திரிக்கை எடுத்துன்னு வந்த மாமா. பிரியா அக்கா அப்பா அம்மாலாம் இங்கே இருந்தாங்க மாமா. கால் அடிபட்டு இருந்து டாக்டரை கூப்பிட்டு வந்தேன் மாமா. இங்கே வந்து பார்த்தா யாருமே இல்லை மாமா. இது பேய் வீடுன்னு சொல்கிறாங்க மாமா. எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு மாமா.
சரி சரி, அழுவாத. ஃபர்ஸ்ட் கண்ணத்தோட. அதான் நான் வந்துட்டேன்ல. ஹேய், என்ன பண்ணிட்டு இருக்க? வாங்க.
வேணாம் மாமா, பயமாக இருக்கு மாமா, போயிடலாம் மாமா.
ஹேய், உனக்கு தெரியாது, இங்க சட்ட விரோதமா சில விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு, புரிஞ்சுதா? அதை போட்டோ பிடிக்கிறதுக்கு தான் நான் வந்திருக்கேன். சரி வா, நீ, நான் பாத்துக்கிறேன், பயப்படாத, வா.
இல்லை மாமா, பயமாக இருக்கு மாமா.
அதான் நான் சொல்றேன்ல, ஏன் பயப்படுற நீ? வா.
மாமா இல்லை மாமா, எனக்கு பயமாக இருக்கு மாமா, நான் போயிடுறேன் மாமா. மாமா எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு மாமா, விட்டுரு மாமா, நான் போயிடுறேன்.
சரி, நீ வர தேவையில்லை, நீ ரொம்ப பயப்படுற. வண்டி எடுத்துட்டு பத்திரமா வீட்டுக்கு போ, புரியுதா? அப்புறம் பார்க்கலாம்.
சரி மாமா, நான் வீட்டுக்கு போயிடுறேன் மாமா.
ம். ம்.
இந்த பானையை நான் சொன்ன இடத்துல புதைச்சிரு.